Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட உங்களிடத்திலே ஒரு சிறிய வசனத்தோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசையாக இருக்கிறேன். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு இன்னைக்கு இருக்கிற நிறைய நண்பர்களுக்கு நான் சொல்லுகிறேன், நான் ஆண்டவரை பற்றி கொண்டு அவர் பட்சத்திலே நான் நிலை நிற்கிறேன் என்று ஒவ்வொரு குடும்பத்திலையும் நிற்கிறவர்கள் தன்னுடைய சொந்தத்தினாலும் தன்னுடைய குடும்பத்தினாலும் சில மன கசப்போடு புதிதாக கடவுளை கண்டுபிடித்து விட்டான் என்று விமர்சனம் பண்ணி நம்மை நோகடிக்கிறார்களா என்றே மறந்து விடுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் ஒரு வசனத்திலே, மத்தேயு பத்தொன்பது இருபத்தி ஒன்பதிலே, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாக அடைந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வான் என்று எழுதியிருக்கிறது. ஆ பிரியமானவர்களே, எல்லோரும் கைவிட்டாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனிடத்திலே நாம் பற்றுதலாய் இருப்போம். அவராலே ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you. கர்த்தர் நம் அனைவரையும் வழி நடத்துவாராக. ஆமென்.